துணிகள்ல அருமையான வாசனை ஏற்படுத்துற இந்த மாதிரி கம்ஃபர்ட் வீட்லயே எப்படி செய்யறதுன்னு பாத்துரலாம். இப்போ நம்ம 3 லிட்டர் அளவுல செய்ய போறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி பிளாஸ்டிக்ல சின்னதா ஒரு வாளி ஒன்று எடுத்திருக்கோம். அதே மாதிரி நம்ம ஊத்துற தண்ணி கண்டிப்பா உப்பு தண்ணியா இருக்கக்கூடாது. இப்போ நம்ம எடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா சுத்தமான ஆத்து தண்ணி எடுத்திருக்கோம். இப்போ இந்த 3 லிட்டர் ஆத்து தண்ணியையும் இந்த பிளாஸ்டிக் வாளியில ஊத்திரலாம். அடுத்ததா உங்க ஏரியா பக்கத்துல இருக்க கெமிக்கல் கடையில போய் கம்ஃபர்ட் செய்யற எசன்ஸ் தாங்கன்னு கேட்டா அந்த மாதிரி தருவாங்க. நம்ம 3 லிட்டர் அளவுல செய்யறதுனால அதுக்கேற்றவாறு கொஞ்சம் அளவுல தந்திருக்காங்க. இப்போ இந்த கவர்ல என்னெல்லாம் இருக்குன்னு பிரிச்சு வெளியே எடுத்து வச்சிடலாம். இப்போ இது பாத்தீங்கன்னா நறுமணத்தை ஏற்படுத்தக்கூடிய திரவம். இது பாத்தீங்கன்னா கம்ஃபர்ட் பேஸ்ட். இது பாத்தீங்கன்னா கலர் பொடி. இப்போ முதல்ல அந்த வெள்ளை கலர்ல இருக்கிற கம்ஃபர்ட் பேஸ்ட்டை இந்த 3 லிட்டர் தண்ணியில போட்டுடலாம். இதை செய்யும் போது கிளவுஸ் போட்டா நல்லது. அடுத்ததா இதை தண்ணியோட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலக்கிடலாம். இப்போ பாத்தீங்கன்னா தண்ணியோட அடர்த்தி கொஞ்சமா அதிகமாகி தண்ணியும் கொஞ்சம் குளுகுளுன்னு ஆயிருச்சு. இந்த நேரத்துல நம்ம வாங்கின நறுமணத்தை ஏற்படுத்தக்கூடிய திரவத்தையும் இதுல போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்படி கலக்கின பிறகு நம்ம வாங்கின கலர் பொடியையும் தேவையான அளவு போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்படி நல்லா கலக்குனதும் நம்ம இதை பிளாஸ்டிக் பாட்டில ஊத்தி அடைச்சிடலாம். இப்போ நமக்கு தேவையான கம்ஃபர்ட் லிக்விட் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை ஒரு துணியில அப்ளை பண்ணியும் பார்த்துடலாம். அதனால ஃபர்ஸ்ட் வழக்கமா நம்ம துணியை துவைச்சு அலசி எடுத்துடலாம். அடுத்ததா சுத்தமான தண்ணியில நம்ம செஞ்சு வச்சிருக்க கம்ஃபர்ட் லிக்விடை தேவையான அளவு சேர்த்து கலக்கிடலாம். அடுத்ததா துவைச்சு வச்சிருந்த துணியையும் உள்ள முக்கி 5 நிமிஷம் வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா பிழிஞ்சு காய போட்டுடலாம். இப்போ பாத்தீங்கன்னா அந்த துணியில இருந்து அருமையான நறுமண வாசனை வர்றதை நல்லாவே உணர முடியுது. அதே மாதிரி இதை நீங்க ஒரு தொழிலா கூட செஞ்சு இந்த கம்ஃபர்ட் லிக்விடை விற்பனை பண்ணலாம்.